Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய விஷயங்களை எஸ்எஸ்சி ஸ்டாட்டிக் ஜிகே சம்மந்தமாக நிறைய படிங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, list of UNESCO world heritage sites in இந்தியான்னு பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தேன். UNESCO வந்து இந்த உயிர் போல பாதுகாப்பு பெட்டகங்களை பற்றி அறிவிக்க சொல்லியிருந்தேன். அதே மாதிரி யுனெஸ்கோவுக்கு பாரம்பரிய மிக்க சில இடங்கள் அறிவிக்கிற பொறுப்பும் இருக்கு. ஏன்னா அதனுடைய விரிவாக்கமே United Nations cultural and educational scientific அந்த ஆர்கனைசேஷன் அப்படின்ற மாதிரி தான் பேர் வரும். ஸோ இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்றதை நான் அந்த வீடியோலையும் சொல்லியிருந்தேன். பாரிஸ்ல இருக்கு, பிரான்ஸ்ல இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இப்பயுமே நம்ம இதை பத்தி படிக்கலாம். இதுல வந்து இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட், அதாவது உலக அளவுல வந்து பார்க்கக்கூடிய பாரம்பரிய தலங்களுடைய பட்டியல். அதாவது வெளிநாட்டவர்கள்லாம் சுற்றுலாவுக்கு வரணும்னா இந்த யுனெஸ்கோட வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட்டை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. அப்பாடா, உலக யுனெஸ்கோவே சொல்லியிருக்குன்னா அவங்களே சொன்னாங்கன்னா அது நல்லா இல்லாம இருக்குமா அப்படின்ற மாதிரி தான். ஸோ யுனெஸ்கோ சொன்ன அந்த வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட் என்ன, அதை போய் நம்ம பார்க்கலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க. நிறைய பேர் வந்தாங்கன்னா நிறைய இடத்த சுத்தி பார்க்க போறாங்க, அது ஒன்றும் கிடையாது, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இவர்கள் சொன்ன தளத்திற்கு இன்னும் ஒரு முக்கிய ஒரு டூரிசமா போறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்தியாவில் சொல்லப்பட்ட இடங்கள் இதுவரையும் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 இருக்கு. ஓகேவா? 40 பாரம்பரிய மிக்க தலங்கள் வந்து இந்தியாவில் வந்து அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அந்த தலங்கள் எங்க இருக்கு, இதுதான் நம்ம கேட்கக்கூடிய கொஸ்டினா இருக்கும். ஸோ நம்ம வழக்கம் போல நம்ம ஷார்ட்கட்டை தான் ஃபாலோ பண்ண போறோம். வாங்க படிக்கலாம். ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே ஒன்னா கொடுத்துருக்கேன். இங்கிலீஷ் தமிழ்லையும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு. The year of nomination, எந்த ஆண்டு அது வந்து நாமினேஷனுக்கு போயிருக்குன்னு இருக்கு. ஆனா இந்த இயர் ஆஃப் நாமினேஷன் நமக்கு தேவை கிடையாது, அது கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. But we give some extra informations to you. ஓகேவா? நம்ம கொடுத்துருக்கோம், அதை நீங்க பார்க்கலாம். இல்ல ஃபியூச்சர்ல காம்படிட்டிவ் எக்ஸாம் டஃப் ஆகும் போது அதை சேர்க்கலாம். ஆனா இப்போதைக்கு நமக்கு அது அவசியம் இல்லை, அதை கேட்கவும் மாட்டாங்க. அவங்க பெரும்பாலும் ஆக்ரா ஃபோர்ட் எங்க இருக்குன்னு கேட்பாங்க. ஆக்ரால தான் இருக்கு, உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு முடிச்சிருவீங்க. ஆனா ஆக்ராவத்துக்குமே ஆக்ராவோட மேட்ச் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு ஆக்ரா உத்தரப்பிரதேசத்துல இருக்குன்னே தெரியல. தாஜ்மஹால் ஆக்ரால இருக்குன்னு சொல்லிட்டு டெல்லி தான் டெல்லி தான் கடைசி வரையும் உட்காந்துருப்பாங்க. பாதி பேருக்கு ஓ தாஜ்மஹால் டெல்லி இல்லையா அப்படின்னு தெரியுது. ஃபர்ஸ்டே பாருங்க, தாஜ்மஹால் தான் கொடுத்துருக்கோம். தாஜ்மஹால் எங்க இருக்கு? யூபி, உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. இதுவே பல பேருக்கு தெரியாம நான் டெல்லி போனா தாஜ்மஹால் பார்த்தேன். இந்த கதை வந்து நம்மளுக்கு வம்சாவளியா சொல்லிட்டாங்க. அப்ப சின்ன வயசுல இருந்தே ஒரு டிஃபால்ட்டா ஒரு பொய்யை வந்து நம்ம மைண்ட் குள்ள திணிச்சிட்டா அது அப்படியே கான்ஸ்டன்டா நம்ம மைண்ட்ல இறங்கிடுது. அப்ப தாஜ்மஹால் டெல்லியில இருக்கு, தாஜ்மஹால் டெல்லியில இருக்கு. நானே கூட சில நேரத்தில் அப்படிதான் நம்பியிருக்கேன். அதுக்கப்புறமா படிச்சு புத்தி தெரிஞ்ச உடனே நான் மாத்திக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே ஒரு இடத்துல தெரிஞ்சுக்கும் போது விட்டுடணும், அந்த பழசெல்லாம் விட்டுடணும், திருப்பி அதிலேயே உட்காந்து புடிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஸோ இயர் ஆஃப் நாமினேஷன் நமக்கு தேவையில்லை. நம்ம பொறுத்தவரை இந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்க போறாங்க, டக்கு டக்குன்னு பார்த்து சொல்ல போறோம். ஓகேவா? ஸோ யுனெஸ்கோவினுடைய பாரம்பரிய மிக்க தலங்கள், அவை அமைய பெற்றுள்ள இடங்கள். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் 40 இருக்குன்னு சொல்லியிருக்கமா, நம்ம 10 10 படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிடலாம், அதான் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஃபர்ஸ்ட் தாஜ்மஹால். தாஜ்மஹால் எங்க இருக்குன்னா ஆக்ரா, உத்தரப்பிரதேஷ். தாஜ்மஹால் ஆக்ரால இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஆக்ரா எங்க இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. ஓகேவா? சோ இது எல்லாருக்குமே இனிமே வந்து டெல்லி கிடையாது, உத்தரப்பிரதேசன்றதை மனசுல பதிவு வச்சிருக்கேன். அதனால இதை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஷார்ட்கட்லாம் எதுவும் இல்ல. அப்ப தாஜ்மஹால் எங்க இருக்குன்னா ஆக்ரா, அது எங்க இருக்கு? உத்தரப்பிரதேஷ். தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளதுன்னு கேட்பாங்க, அது என்னன்னு சொல்லிடுவீங்க, யமுனைன்னு சொல்லிடுவீங்க ஈஸியா. சோ அதுவுமே ஒரு கொஸ்டினா கேட்டிருக்காங்க. அடுத்தது ஆக்ரா ஃபோர்ட் எங்க இருக்கு? ஆக்ரா ஃபோர்ட் எங்க இருக்குன்னு கேட்பாங்க. அப்ப ஆக்ரா கோட்டை, ஆக்ரா கோட்டைன்னு கேட்பாங்க. அப்ப ஆக்ரா கோட்டை ஆக்ரால தான் இருக்கு. ஆக்ரா எங்க இருக்கு? அகைன் உத்தரப்பிரதேசத்துல தான் இருக்கு. அப்ப ஆக்ரா இருக்கக்கூடிய இடம் உத்தரப்பிரதேசம். அப்ப ரெண்டு விஷயம் பார்த்திருக்கீங்க, தாஜ்மஹால் ஆகட்டும் ஆக்ரா ஃபோர்ட் ஆகட்டும், ரெண்டுமே எங்க இருக்கு? ஆக்ரால இருக்கு, உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம், இந்த இடம் தாங்க ரொம்ப த்ரில்லிங்கான இடம் அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு விஷயங்கள் முக்கியம். இந்த ரெண்டு விஷயம் மாதிரி பின்னாடியும் ஒரு விஷயம் வரும், அதனாலதான் இந்த இடத்துல அதை மென்ஷன் பண்றேன். குகைகள், கேவ்ஸ் வந்துச்சுனாலே அங்க மகாராஷ்டிரா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்பெசிபிக்கா அந்த ஊரை கேட்க மாட்டாங்க, பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவுரங்காபாத் மகாராஷ்டிரால எங்க இருக்கு? அவுரங்காபாத் அப்படின்ற இடத்துல இருக்கு. ஆனா பெரும்பாலும் அஜந்தா கேவ்ஸ், அஜந்தா குகைகள் எந்த மாநிலத்தில் உள்ளதுன்னு தான் கேட்பாங்க, மகாராஷ்டிரால உள்ளதுன்றத பதிலா சொல்லிட்டு போயிடுங்க. ஏன் அந்த குகைகள்னு வந்துச்சுனாலே மகாராஷ்டிரா. அந்த காலத்துல மகாராஜாங்க தான் எதிரி நாட்டு மன்னன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு குகைகளுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சிருப்போம். அப்ப குகைகள்னு வந்துச்சுனாலே அது பெரும்பாலும் எங்க இருக்கு? மகாராஷ்டிரால. அது மட்டும் இல்லாம அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகள்லாம் நம்மளுடைய பாரம்பரிய மிக்க சிற்பக்கலைகள் ஆகட்டும், நிறைய பெயிண்டிங்ஸ் ஆகட்டும், அதை வந்து பிரதிபலிக்கிறதுக்காக கட்டப்பட்ட குகைகள். இதுல எல்லோரா குகை தான் 20 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கு. எந்த ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கு? 20 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கு. இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு வர போறோம், சைட் பை சைட் சில இன்ஃபர்மேஷன்ஸையும். அப்ப 20 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கிறது எல்லோரா குகைகள். சோ அப்ப இது ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்ப குகைகள் என்றாலே அந்த குகைகள் எதுக்கு பின்னாடி இருக்கு? சாரி, மகாராஷ்டிரால இருக்கு. ஏன்னா மகாராஜாங்க தான் போய் குகையில ஒளிஞ்சுப்பாங்க. அப்போ இந்த நாலு விஷயம் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. தாஜ்மஹால், ஆக்ரா ஃபோர்ட், ஆக்ரா உத்தரப்பிரதேஷ். குகைகள்னு வந்தாலே மகாராஷ்டிரா. ஏன்னா பின்னாடியும் ஒரு குகைகள், ஒரு எலிஃபென்டா குகைகள் அப்படின்னு சொல்லிட்டு எலிஃபென்டா கேவ்ஸ். சோ குகைகள் வந்தாலே மகாராஷ்டிரா. ஆனா இது ஸ்பெசிபிக்கா ஊர் பேர் கேட்டாங்கன்னா அவுரங்காபாத். அடுத்தது மான்யூமெண்ட்ஸ் அட் மகாபலிபுரம். மகாபலிபுரம் எங்கம்மா இருக்கு? இதுவா தெரியாது. மகாபலிபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்கள் எங்க? மகாபலிபுரம் நம்மளுடைய தமிழ்நாட்டுல தான் இருக்கு, சென்னை தமிழ்நாடு. ஓகேவா? ஈஸியான ஞாபகம் வச்சுப்பீங்க, இதுக்கு க்ளூவே தேவையில்ல. மகாபலிபுரம் சென்னை தமிழ்நாடு. அடுத்தது சன் டெம்பிள் கோனார்க், சூரியன் கோவில், கொனார்க்கில் உள்ள சூரிய கோவில். இது எங்க இருக்குன்னா ஒடிஷா. இந்த இடத்துல தெளிவா மென்ஷன் பண்ணிட்டாங்க. கோனார்க்கில் உள்ள சூரிய கோவில் எங்க இருக்கு? ஒடிஷாவில் இருக்கு. இதுதான் நம்மளுடைய 10 ரூபாய் நோட்டின் பின்னாடி இருக்கக்கூடிய இதனுடைய சக்கரம். இங்க இருக்கக்கூடிய சக்கரம் தான் வந்து நம்மளுடைய 10 ரூபாய் நோட்டின் பின்னாடி இருக்குது. ஓகேவா? அப்ப சன் டெம்பிள் கோனார்க் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒடிஷாவில் இருக்கு. சன்னாலே சூரியன். சூரியன் நல்லா சுள்ளுன்னு காயும் போது நின்னுட்டா இருப்ப ஓடிடுவேன். சோ ஒடிஷா.
அப்ப சன் டெம்பிள் கோனார்க், சூரியன் கோவில். சூரியன் நல்லா சுள்ளுன்னு காயும் போது ஓடிடுவேன், ஒடிஷா. ஓகேவா? ஈஸியா ஞாபகம் இருக்கா? அடுத்தது ஏழாவது Kaziranga national park. Kaziranga national park. ஓகேவா? காசிரங்கா, காசியில போய் ரங்கா அப்படின்னு வயசானவங்களாம் ஆசைப்படுவாங்க. காசிக்கு போறோம்னு வயசானவங்களாம் ஆசைப்படுவாங்க. அப்ப காசிரங்கா அங்க எங்க இருக்கு? அசாம்ல இருக்கு. சோ ஆசை. ஆல்ரெடி நம்ம இது பார்க்கும்போது பயோஸ்பியர் ரிசர்வ் பார்க்கும்போது ரெண்டு பார்த்தோம் அசாம்ல இருக்கிறது. என்னென்ன பார்த்தோம்? ஒன்னு மனாஸ், இன்னொன்னு என்ன பார்த்தோம்? டிப்ரு சாய்கோவா. ஸோ இது ரெண்டுமே பார்த்தோம்ல. அந்த மாதிரி தான் காசிரங்கா நேஷனல் பார்க் எங்க இருக்குன்னா அசாம் தான். ஸோ அசாம்னா வயசானவங்க காசிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஸோ அசாம். ஓகேவா? அடுத்தது Keoladeo national park. Keoladeo national park. Keoladeo தேசிய பூங்கா எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. ராஜாவை பத்தி கதையை கேளடியோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்துல ராஜாவை பத்தின கதைகள்லாம் வெளியே சொல்லும் போது கேளடியோ, அவ கதையை கேளடியோ, அப்ப கியோலியடியோ, அது ஆக்சுவலா கியோலடியோ. ஓகேவா? கேளடியோ நான் சொல்றேன். ஓகேவா? ராஜாவை பத்தின கதைகள்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கேலடியோ நேஷனல் பார்க் எங்க இருக்கு? ராஜஸ்தான்ல இருக்கு. ஸோ அடுத்தது மனாஸ். மனசுனாலே என்ன இருக்கும்? ஆசை இருக்கும். ஸோ அது அசாம் தான். ஸோ இது ஈஸி தான். ஆல்ரெடி நம்ம பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ்லயும் பார்த்துட்டோம். இது யுனெஸ்கோல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க தலமும் கூட. So Manas wild life sanctuary, வனவிலங்கு சரணாலயம். மனாஸ் வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்கு? அசாம்ல இருக்கு. ஸோ பத்தாவது எதுன்னு பாத்தீங்கன்னா Churches and convents of Goa. கோவாவில் உள்ள தேவாலயங்கள் மற்றும் கன்வென்ட்கள் எங்க இருக்குன்னா கோவா தான். கோவாவெல்லாம் கோவா. ஓகேவா? சோ இது நம்ம தெரிஞ்சிருச்சு, பேர்லி கோவா இருக்கு. ஓகேவாமா? அப்ப ஃபர்ஸ்ட் 10 ரிவிஷன் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் எது பார்த்தோம்? தாஜ்மஹால். தாஜ்மஹால் எங்க இருக்கு? ஆக்ரா, உத்தரப்பிரதேஷ். ஆக்ரா ஃபோர்ட், ஆக்ரா கோட்டை எங்க இருக்கு? ஆக்ரா, உத்தரப்பிரதேஷ். அடுத்தது கேவ்ஸ். கேவ்ஸ்னு வந்துச்சுனால அஜந்தா குகைகள், எல்லோரா குகைகள். கேவ்னு வரும். அஜந்தா கேவ்ஸ், எல்லோரா கேவ்ஸ் மகாராஷ்டிரால இருக்கு, அவுரங்காபாத். மான்யூமெண்ட்ஸ் அட் இது மகாபலிபுரம். மகாபலிபுரத்தில் உள்ள சிற்பங்கள் எங்க இருக்கு? தமிழகத்து சென்னை. அடுத்தது சன் டெம்பிள், சூரியன் வந்துச்சுன்னா ஓடி போய் ஒளிஞ்சிடுவேன். சோ ஒடிஷா. காசிரங்கா, காசிக்கு போகணும்னு பெரியவங்களுக்கு ஆசை இருக்கும். சோ அஸ்ஸாம். கேலடியோ, ராஜாவை பத்தின கதையே கேலடியோ. சோ ராஜஸ்தான். மனாஸ், மனசுன்னு இருந்தா ஆசை இருக்கும். Churches and convention of Goa, கோவால இருக்கு. சோ 11ல இருந்து பார்க்கலாமா? ஃபதேபூர் சிக்ரி. ஃபதேபூர் சிக்ரி. ஓகேவா? உத்தரப்பிரதேஷ். சிக்ரி அப்படின்னாலே என்ன சொல்றது எக்ஸாக்டா சொல்லணும்னா சிக்ரி சக்கரை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் யாரு? உத்தரப்பிரதேசம் தானே, கரெக்டா? யூபி. அப்ப சிக்ரினா சக்கரை, சிக்ரி சக்கரை. ஓகேவா? சக்கரை சிக்ரி போடுங்கப்பா, சக்கரை கொஞ்சம் அதிகமா போடுங்கப்பா அப்படின்னா உத்தரப்பிரதேசம். சக்கரை கிண்ணம், இந்தியாவினுடைய சக்கரை கிண்ணம் உத்தரப்பிரதேசம். அதனால ஞாபகம் வச்சுப்பீங்க. ஸோ அப்ப ஃபதேபூர் சிக்ரி நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்கம்மா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பிளேஸும் கூட. அப்ப ஃபதேபூர் சிக்ரி எங்க இருக்கு? ஆக்ரால இருக்கு. ஓகேவா? ஃபதேபூர் சிக்ரி இருக்கக்கூடிய இடம் ஆக்ரா. அப்ப ஃபதேபூர் சிக்ரி ஆக்ரா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது group of monuments at Hampi. Hampi தேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. சோ இது எந்த ரூபா நோட்ல இருக்கு? 200 ரூபான்னு நினைக்கிறேன். I think so 200.
200 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கு. ஓகே, கரெக்ட் தான். கர்நாடகா. ஓகேவா? Group of monuments at Hampi. ஹம்பியில் உள்ள நினைவு சின்னங்களின் குழு எங்க இருக்கு? பெல்லாரி, கர்நாடகா. சோ ஹம்பின்னும் போதே ஹம்பி தேர் அங்க இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஹம்பி தேர். அப்போ ஹம்பினா கர்நாடகா. ஹம்பி யாருன்னு தெரியும், அந்நியனா மாறினா, கர்ண கொடூரமான அந்நியனா மாறினா. அப்ப அம்பி தான் கர்ண கொடூரமான அந்நியரா மாறினாரு. அப்ப ஹம்பி கர்நாடகா, கர்ண கொடூரமான அந்நியன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப group of monuments at Hampi, Bellary, Karnataka. ஓகேவா? சோ 11வது என்ன பார்த்து வச்சிருந்தோம்? ஃபத்தேபூர் சிக்ரி பார்த்திருந்தோம். சிக்ரி சக்கரை உத்தரப்பிரதேஷ். அம்பி வந்து கர்ண கொடூரமான அந்நியனா மாறினாரு. So Karnataka. Khajuraho group of monuments. Khajuraho என்பது வந்து புகழ்பெற்ற சிற்பக்கலைக்கு ஃபேமஸ் ஆனது. சிற்பக்கலைக்கு ஃபேமஸ் ஆன ஒரு கோவில்னே சொல்லலாம். கஜுராகோ கனவிலோ சிற்பம் தண்ணி மிதக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப கஜுராகோனாலே மத்திய பிரதேஷ். ஓகேவா? மத்திய பிரதேஷ் கஜுராகோ. ஓகேவா? அடுத்தது 16வது வந்து எலிஃபென்டா கேவ்ஸ். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், குகைன்னு வந்துச்சுனாலே என்ன போட்டோம்னா மகாராஷ்டிரா. அங்க நம்ம அஜந்தா குகைகள், எல்லோரா குகைகள்னு பார்க்கும்போது அவுரங்காபாத் மகாராஷ்டிரான்னு பார்த்தோம். இந்த எலிஃபென்டா குகைகள் வந்து மும்பை மகாராஷ்டிரா. அப்ப மும்பை மகாராஷ்டிரால தான் இருக்கு. குகைகள்னு வந்தாலே Maharashtra. 15 Great living of Chola temple, பெரிய வாழும் சோழர் கோவில்கள், சோழருடைய கோவில்கள், பிரகதீஸ்வரர் கோவில், பெருவுடையார் கோவில். ஆக்சுவலா இது பெரிய வாழும்ன்றதை விட பெருவுடையார் கோவில், பெருவுடையார், பெருவுடையார். ஓகேவா? இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், தமிழ்நாடு. நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் எல்லாருக்குமே தெரியும், பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சாவூர். ஓகேவா? அடுத்தது group of monuments at Pattadakal. Pattadakal நினைவு சின்னங்களின் குழு எங்க இருக்குன்னா அகைன் கர்நாடகால தான். கர்ண கொடூரமா இருந்தா கல் எடுத்து அடிப்பான், பட்டா பட்டான்னு கல் அடிப்பான். யாரு? கர்ண கொடூரமா இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் உள்ளவன் தான். அப்ப நல்லவங்க எல்லாம் கல் எடுத்து அடிக்க மாட்டாங்க, கர்ண கொடூரமான எண்ணம் உள்ளவங்க தான் கல் எடுத்து அடிப்பாங்க, பட்டா பட்டான்னு கல் அடிப்பாங்க. ஸோ பட்டாடக்கல் கர்நாடகா. ஆல்ரெடி கர்நாடகாவில் இன்னொன்னு பார்த்தோம், அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹம்பி. ஸோ ஹம்பி மாதிரி இருந்தவர் அந்நியனா கர்ண கொடூரமா மாறினாருன்னு சொன்னாங்களா, அவர் தான் கல் எடுத்து அடிப்பாரு. ஸோ பட்டாடக்கல்லும் எங்க தான் இருக்கு? கர்நாடகால தான் இருக்கு. ஸோ 16வதும் கர்நாடகா. அடுத்தது 17 Sundarban national park. Sundarban ban அப்படின்னாலே நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ வேஸ்டான பொருளை தான் பேன் பண்ணுவீங்க. அப்போ வெஸ்ட் பெங்கால் வேஸ்டான பொருளை தான் பேன் பண்ணுவீங்க, வெஸ்ட் பெங்கால். கொல்கத்தா மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால். ஓகேவா? அடுத்தது நந்தாதேவி நேஷனல் பார்க். நந்தா போய் தேவிக்கு ப்ரொபோஸ் பண்ணா என்ன ஆகும்? காண்ட் ஆகும். ஸோ உத்தரகாண்ட். ஓகேவா? நந்தா போய் தேவிக்கு ப்ரொபோஸ் பண்ணா உத்தரகாண்ட். பயோஸ்பியர் ரிசர்வ்ல இருக்கக்கூடியது இதுல வருவாங்க, அதனால உனக்கு ஈஸி தான் படிக்கிறதுக்கு. ஸோ நந்தாதேவி நேஷனல் பார்க் எங்க வந்துரும்னு பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட். நந்தா போய் தேவிக்கு ப்ரொபோஸ் பண்ணா பேன் ஆனா எந்த பொருளை பேன் பண்ணணும்? வேஸ்டான பொருளை பேன் பண்ணணும். அடுத்தது புத்திஸ்ட் மான்யூமெண்ட் அட் சாஞ்சி. சாஞ்சியில் உள்ள புத்த நினைவு சின்னங்கள். இது 50 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்குமா சாஞ்சி ஸ்டுப்பா. ஓகேவா? அது எங்க இருக்குன்னா மத்திய பிரதேஷ். அப்ப மத்திய பிரதேசத்துல ரெண்டு பார்த்தோம், இதுக்கு முன்னாடி ஒண்ணு பார்த்துட்டோம், இது ஒண்ணு பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து டக்குன்னு மனப்பாடம் பண்ண சொன்னேன், அதே மாதிரி இதையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப சாஞ்சினா புத்தர்கள் வந்து சாஞ்சி அப்படியே புத்தர் சாயாம இப்படி உட்காந்துருப்பாரு, ஆனா நம்ம சாஞ்சின்னு படிக்கணும். ஸோ சாஞ்சி அப்படின்னாலே என்னன்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ். ஸோ மத்திய பிரதேஷ்ல தான் இருக்கு சாஞ்சி. அடுத்தது ஹுமாயூன் டாப், ஹுமாயூனுடைய கல்லறை. ஹுமாயூனுடைய கல்லறை எங்க இருக்கும்? டெல்லியில இருக்கும். ஏன்னா அவர் ஆட்சி புரிந்த அந்த டெல்லி சுல்தானேட்ஸ் ஹுமாயூன்னாலே டெல்லி சுல்தானேட், ஸோ டெல்லியில இருக்கும். ஓகேவா? முகலாயர்கள், சாரி முகலாயர்கள் டெல்லியில இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் 10, அடுத்த 10 பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் 10 பார்த்துட்டோம் ஆல்ரெடி. ஸோ அடுத்த 10 சொல்லுங்க. ஃபதேபூர் சிக்ரி, சிக்ரினாலே சுகர், சுகர்னாலே அதிகமாக போகணும். சுகர் சக்கரை கிண்ணம் Uttar Pradesh. Fatehpur Sikri. Group of monuments at Hampi, Hampi வந்து கர்நாடகா, கர்ண கொடூரமான வில்லனா மாறினாரு கர்நாடகா. கஜுராகோ, கஜுராகோனா மத்திய பிரதேஷ், இதுதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். கஜுராகோனா என்னது? மத்திய பிரதேஷ். கஜுராகோ கனவிலோர் சிற்பம் வந்து திறக்குதே மத்திய பிரதேஷ். அடுத்தது எலிஃபேண்டா கேவ்ஸ்னாலே குகைகள், குகைகள்னாலே அது மகாராஷ்டிரா தாங்க. அடுத்து great living of Chola temple, எனக்கு தெரியாதாங்க, பிரகதீஸ்வரர் கோயில் Thanjavur Tamil Nadu. Group of monuments at Pattadakal, கல் எடுத்து அடிக்கணும்னா கர்ணமா கொடூரமான மரணம் மனசு இருக்கணும். ஸோ கர்நாடகா. அடுத்தது சுந்தர் பேன், பேன்னாலே வேஸ்டான பொருளை பேன் பண்ணணும். So West Bengal. Nanda Devi national park, Nanda போய் தேவிக்கு ப்ரொபோஸ் பண்ணா கண்டிப்பா என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா காண்டாவாங்க, Uttarakhand. Buddhist monuments at Sanchi, சாஞ்சியில் உள்ள புத்த மடாலயங்களுடைய இது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ். 50 ரூபாய் நோட்டு பின்னாடி அதான் இருக்கு. ஹுமாயூன் ஸ்டாம்ப், டாம்ப்னாலே கல்லறை, அந்த ஹுமாயூனுடைய கல்லறை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா டெல்லியில இருக்கு. ஓகேவா? பாதி கடலை தாண்டிட்டோம், 20 முடிச்சிட்டோம். அடுத்தது 20 இருக்கு, சீக்கிரமா படிங்க. 21 குதுப் மினார் மற்றும் அதன் நினைவு சின்னங்கள். குதுப் மினார் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா it's monuments வந்து சேம் டெல்லியில தான் இருக்கு. அப்ப டெல்லியிலேயே இப்ப ரெண்டு பார்த்துட்டோம். ஒன்னு வந்து ஹுமாயூன் ஸ்டாம்ப், ஹுமாயூனுடைய கல்லறை பார்த்துட்டோம். இன்னொன்னு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா குதுப் மினார் மற்றும் அதனுடைய மான்யூமெண்ட்ஸ் பார்த்துருக்கோம். அப்ப குதுப் மினார் மற்றும் அதை சார்ந்த இடங்கள் எங்க இருக்கு, அதை சார்ந்த நினைவு சின்னங்கள் எங்க இருக்குன்னா டெல்லியில இருக்கு. அடுத்தது இந்தியாவின் மலை railway, mountain railways of India, நீலகிரியும் சொல்லலாம், ஆனா இங்க வெஸ்ட் பெங்கால்னு போட்டிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். மலை ரயில் வந்து நீலகிரி மாநிலம் நம்மளதுதான், இது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஓகேவா? மவுண்டைன் ரயில்வேஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவினுடைய மலை ரயில்வே வந்து நீலகிரி, வெஸ்ட் பெங்கால் கிடையாது. சாரி, கன்ஃபார்ம், அது கன்ஃபார்ம். ஓகேவா? வெஸ்ட் பெங்கால் கிடையாது, என்னது? நீலகிரி. அப்ப மலைனாலே மலை, நீலகிரி மலை, கிரினாலே மலை, நான் ஞாபகம் படிச்சிருக்கேன். ஸோ மலை ரயில்வே வந்து இது. ஓகேவா? அடுத்தது மகாபோதி டெம்பிள், மகாபோதி கோயில் வளாகம் எங்க இருக்குன்னு கேட்கறாங்க. புத்தகயா வந்து பீகார்ல இருக்கு. ஸோ புத்தகயா பீகார், பீகார். ஓகேவா? மகாபோதி, மகாபோதி. ஓகேவா? புத்தருக்கு எப்படி போதி மரத்தடியில நிம்மதி கிடைச்சிச்சோ அது மாதிரி பீகார் கார்ல போனாதான் எல்லாருக்குமே நிம்மதி கிடைக்கும். அப்படி கார்ல போனா, ஏன்னா அந்த அளவுக்கு வசதியா வாழணும்னு ஆசை வரும்ல. ஸோ கார்ல போற அளவுக்கு எனக்கு வசதி வேணும். அப்ப கார்ல போனா எனக்கு வசதி வந்துச்சு, நிம்மதியா இருக்கேன். அப்ப மகாபோதி, புத்தருக்கு கிடைச்சது போதி மரம். மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய போதை எதுன்னா கார் மேல போறது. ஸோ பீகார். ஓகேவா? கார் மேல போறது இல்ல, கார்ல போறது. அடுத்தது ராக் ஷெல்டர்ஸ் ஆஃப் பிம்பேட்கா, பிம்பேட்காவின் ராக் ஷெல்டர்ஸ், பிம்பேட்கா, பிம்பேட்காவின் பாறை. ஆக்சுவலா ராக்னே வராது, பாறை அப்படின்னு வரும். பாறை உறைவிடம், பிம்பேட்காவின் பாறை உறைவிடம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கு. அப்ப மத்திய பிரதேசத்துல மூணு பார்த்துட்டோம். ஒன்னு கஜுராகோ டெம்பிள் பார்த்துட்டோம், இன்னொன்னு சாஞ்சி ஸ்டுப்பா, அந்த சாஞ்சி ஸ்டுப்பா வந்து பார்த்துட்டோம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ராக் ஷெல்டர்ஸ் ஆஃப் பிம்பேட்கா, பிம்பேட்காவின் பாறை உறைவிடம் மத்திய பிரதேஷ். மத்தியில வந்து பாறை மாதிரி உட்காந்துருக்காங்க, மத்திய அரசுல பாறை மாதிரி கல் மனசோட உட்காந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. So rock shelters of Bhimbetka, Madhya Pradesh. அடுத்தது சாம்பேனர் பவா ஆர்கியாலஜிக்கல் பார்க், சம்பானர் பவாக தொல்லியல் பூங்கா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்கு. ஸோ இது ரீசெண்டா நல்லதுதான், இது கூட 2004 தான் ஆயிருக்கு பாருங்க. சம்பனர் பாவக தொல்லியல் பூங்கா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, ஆனா இதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க சும்மா. சம்பானர் ஓகேவா, இதுக்கு எனக்கு கூட க்ளூ தெரியல ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி. அடுத்தது சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ், இது மும்பை, எல்லாருக்குமே தெரியும். சத்ரபதி சிவாஜினாலே அது எங்க தான், மும்பையில தான் சேரும், மகாராஷ்டிரா. ஓகேவா, சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் ஏன்னா அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான், முக்கியமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன், நிறைய பேர் வந்துட்டு போறக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கூட. ஸோ சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் எங்க இருக்கு? மகாராஷ்டிரா. ரெட் ஃபோர்ட் செங்கோட்டை எங்கம்மா இருக்கு? ஷாஜகானால கட்டப்பட்ட லால் கோயிலா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ரெட் ஃபோர்ட் எங்க இருக்குன்னா புதுடெல்லி, டெல்லியில தான் இருக்கு. ஏன்னா ஆக்ராவிலிருந்து அவருடைய தலைநகரத்தை வந்து டெல்லிக்கு மாத்தணும் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செங்கோட்டையை கட்டிட்டு தான் வந்தாரு அப்படின்ற மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ ரெட் ஃபோர்ட் காம்ப்ளெக்ஸ் எங்க இருக்குன்னா டெல்லியில இருக்கு. ஓகேவா, 27. அடுத்து 28 ஜந்தர் மந்தர். ஜந்தர் மந்தர் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா, இது நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டும் இருக்காங்க. எப்படி ஆல்ரெடி ஒன்றுக்கு இம்பார்ட்டன்ட் போட்டோம் அந்த மாதிரி இது ஒரு இம்பார்ட்டன்ட், ஃபத்தேபூர் சிக்ரி மாதிரி இதுவுமே. ஸோ ஜந்தர் மந்தர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜெய்ப்பூர், ராஜஸ்தான். இருக்கிறதுலே மழை பொழிவு கம்மியா இருக்கக்கூடிய ராஜஸ்தான் ஜெய்ப்பூர். அந்த இதுல ஜெய்சால்மர் தான். சரி, ஜெய்ப்பூர்ல தான் இருக்கு. ஜெய்ப்பூர் வந்து பிங்க் சிட்டின்னு சொல்லுவாங்க. அதுவுமே வந்து இவங்களால வரும், பின்னாடி வரும், அதுவுமே பின்னாடி வரும் லாஸ்ட்ல. ஒரு ரீசெண்டா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஹெரிட்டேஜ் சைட் தான். அப்போ ஜந்தர் மந்தர் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா ராஜஸ்தான். ராஜஸ்தான் அதாவது வந்து ராஜாக்கள்லாம் வந்து ஜந்தர் மந்தர், மாந்தர், அவரும் ஒரு மாந்தர், ஜனங்கிட்ட போகக்கூடிய ஒரு மாந்தர், அந்த முகமூடிலாம் அணிஞ்சிட்டு போவார்ல, நகர்வலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜந்தர் மந்தர்னா ராஜஸ்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலைகள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். மேற்கு தொடர்ச்சி மலை எங்க இருக்கு? நம்மளுடைய தமிழ்நாட்டில தான் இருக்கு. சோ கன்னியாகுமரி தமிழ்நாடு, மேற்கு தொடர்ச்சி மலை தமிழ்நாட்டுல இருக்கு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸி. அடுத்தது ஹில் ஃபோர்ட்ஸ் ஆஃப் ராஜஸ்தான், பேர்லயே இருக்கு. ராஜஸ்தானின் மலைக்கோட்டைகள் வந்து ராஜஸ்தான்ல தான் இருக்கும். அப்ப இதெல்லாம் பேர்லயே இருக்குது சில விஷயங்கள். அப்ப ஃபர்ஸ்ட் அடுத்த 10 கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனா ஞாபகம் வச்சுக்கலாம். குதுப் மினார்னு கேட்டாங்க. குதுப் மினார்னாலே டெல்லி. டெல்லியில ஆல்ரெடி ஹுமாயூன் ஸ்டாம்பும் பார்த்துட்டோம், ஹுமாயூனுடைய கல்லறை. மவுண்டைன் ரயில்வேஸ் வந்து இங்க வெஸ்ட் பெங்கால்னு கொடுத்துருக்காங்க. பட் நானா அதை அழிச்சிட்டு எந்த ஊருன்னு சொல்லியிருக்கேன், நீலகிரின்னு சொல்லியிருக்கேன். ஸோ மவுண்டைன் ரயில்வேஸ் மட்டும் கரெக்டா பார்த்துக்கோங்க. இந்தியாவின் மலைகளுடைய ரயில்வே வந்து நீலகிரி. அடுத்தது மகாபோதி டெம்பிள். புத்தர் வந்து எப்படி போதை வந்து அவருக்கு இது கிடைச்சிச்சோ, போதி மரத்துல கிடைச்சிச்சோ, அந்த மாதிரி கார்ல போறதுக்கு தான் நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். So Bihar. Rock shelters of Bhimbetka, பிம்பேட்கானாலே இது பாறைகள், பிம்பேட்காவின் பாறை உறைவிடங்கள்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கு. ஸோ அடுத்தது சம்பனார்னாலே நான் படிச்சு வச்சுக்க சொன்ன மனப்பாடமா குஜராத். அடுத்தது சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் கேட்கறாங்க. சத்ரபதியினுடைய சிவாஜி டெர்மினஸ் எங்க இருக்கும்னா முக்கியமான ஒண்ணு மகாராஷ்டிரா, மும்பை. ரெட் ஃபோர்ட் செங்கோட்டை எங்க இருக்கும்? டெல்லியில இருக்கும். ஸோ ஜந்தர் மந்தர், ஜந்தர் மந்தர்னாலே ராஜாக்கள் காலத்துது. ஸோ ராஜஸ்தான், ஜெய்ப்பூர். வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலை. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Kanyakumari, Tamil Nadu. Hill forts of Rajasthan, ராஜஸ்தானுடைய மலைக்கோட்டைகள் எங்க இருக்குன்னா பேர்லயே இருக்கு ராஜஸ்தான். அடுத்தது லாஸ்ட் பத்துங்க வாங்க.
இது வந்து 100 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்குமா? 100 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கக்கூடிய ராணி கி வாவ். ஓகேவா? ராணி கி வாவ், ராணியின் ஸ்டெப்வெல் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குஜராத். குஜராத்ல இருக்கக்கூடிய ராஜா தானே இப்ப நம்மள ஆள்றாரு. அப்ப குஜராத்ல இருக்கக்கூடிய ராணி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ ராஜா ஆண்டே நம்ம நிலைமை எப்படி, ராணி வந்தா எப்படி இருக்கும், அடிச்சு தள்ளுவாங்கல்ல செஸ்ல, எப்படி ராஜாக்கு ஒண்ணும் இல்லையோ பவர், அந்த மாதிரி ராணி வந்துச்சுன்னா இன்னும் அடிச்சு தள்ளுவாங்க. சோ ராணி கி வாவ் எங்க இருக்கு? குஜராத்ல இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குஜராத்தோட ராஜா தான் இப்ப இந்தியாவினுடைய பிரதமரா இருக்காரு. சோ அவங்க ராணி கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சாங்கன்னா அவ்வளவுதான், வாவ் அப்படின்னு நம்ம வந்து திகைக்க வச்சிருவாங்க. சோ ராணி கி வாவ் எங்க இருக்கு? குஜராத்ல இருக்கு. அடுத்தது கிரேட் இமாலயன் நேஷனல் பார்க், பெரிய இமயமலை. இமாலயன் அப்படின்னும் போதே தெரியும் இமாச்சல பிரதேசத்துல தான் இருக்குன்னு. அப்ப இந்த இடத்துல வார்த்தையை வச்சு புடிச்சிடலாம். இந்த கிரேட் இமாலயன் நேஷனல் பார்க் எங்க இருக்கு? இமாச்சல பிரதேசத்துல இருக்கு. ஓகேவா? தேசிய பூங்கா. அடுத்தது 33 கஞ்சன்ஜங்கா. ஆல்ரெடி சொன்னேன், கஞ்சா வச்சிருந்தா என்ன ஆயிடுவ? சிக்கிடுவேன். அப்ப கஞ்சன்ஜங்கா சிக்கிம், சிக்கிம். ஓகேவா? கஞ்சன்ஜங்கா சிக்கிம். அடுத்தது the architectural work of Leo Corbusier and outstanding contribution of the modern movement அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இது நிறைய கேட்க மாட்டாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. சண்டிகர் இது நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்ல. அடுத்தது ஆர்கியாலஜிக்கல் நாலந்தா மகாவீரா தொல்லியல் தரகம். நாலந்தாவை பத்தி கேட்பாங்க. நாலந்தா பல்கலைக்கழகம் எங்க இருக்குன்னா எல்லாருக்குமே தெரியும், நாலந்தா பீகார். ஸோ இது ஈஸியா சொல்லிடுவீங்க. நாலந்தா பல்கலைக்கழகம் எங்க இருக்கு? பீகார். ஸோ நாலந்தா பீகார். அடுத்தது ஹிஸ்டாரிக் சிட்டி ஆஃப் அகமதாபாத். அதாவது இருக்கக்கூடிய இந்த யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட்ல எல்லாமே பிளேசஸ், அதாவது ஒரு நேஷனல் பார்க்கா இருக்கலாம், தேசிய பூங்காவா இருக்கலாம், இல்ல ஒரு மலையா இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா ஒரு நகரமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குன்னா அகமதாபாத். அகமதாபாத்துக்கும் ஜெய்ப்பூர் ராஜஸ்தான்ல இருக்கிற அந்த ரெண்டு மட்டும் தான் அதனுடைய இதுவே இருக்கு. ஸோ இந்த ரெண்டு மட்டும் தான் நகரமா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு, நகரம். ஓகேவா? சோ அப்ப அகமதாபாத்னு ஒரு நகரம் இருக்கு. அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்கக்கூடிய அகமதாபாத்தை வந்து ஒரு பாரம்பரிய மிக்க தலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆக ஹிஸ்டாரிக் சிட்டி ஆஃப் அகமதாபாத், அகமதாபாத்தினுடைய வரலாற்று நகரம் வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க? அகமதாபாத், குஜராத். அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டுத்துல நகரம் ரெண்டே ரெண்டு தான், ஒன்னு அகமதாபாத், இன்னொன்னு வந்து ஜெய்ப்பூர். ஓகேவா? பிங்க் சிட்டின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது விக்டோரியன் கோத்திக் மற்றும் ஹார்டெகோ மும்பை குழுமங்கள். பேர்லயே மும்பை இருக்கு, சோ மும்பை போட்டு லாக் பண்ணி விட்டுரு. அடுத்தது 38 பிங்க் சிட்டி, இளஞ்சிவப்பு நகரம். நான் சொன்னல ஆல்ரெடி ரெண்டே நகரம் தான், ஒன்னு அகமதாபாத், இன்னொன்னு பிங்க் சிட்டின்னு சொல்லக்கூடிய ஜெய்ப்பூர். சோ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான். சோ இந்த ரெண்டு விஷயம் கேட்பாங்க. பிங்க் சிட்டினா ஜெய்ப்பூர், அது எங்க இருக்கு? ராஜஸ்தான். அகமதாபாத் வந்து எங்க இருக்குன்னா குஜராத்ல இருக்கு. அடுத்தது காகத்தியா ருத்ரேஸ்வரா டெம்பிள். காகத்தியா தெலுங்கானா. நம்ம அனுஷ்கா கூட ஒரு படம் நடிச்சிருப்பாங்க, காகத்திய வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பத்தி பேசியிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே தெலுங்கை பத்தி பேசுனது. ஸோ தெலுங்கு படம், ஸோ தெலுங்கானா. ஓகேவா? ஸோ தெலுங்கானா ஹைதராபாத். ஓகேவா? தெலுங்கானா ஹைதராபாத் 2021 ரீசெண்டா தான். லாஸ்ட் 40வது தொலாவிரா ஏன் ஹரப்பான் சிட்டி. ஹரப்பானாலே எங்க? குஜராத். ஓகேவா? கட்ச். நானும் சொன்னேன்ல குஜராத்ல கட்ச்ல இருக்கான் பாருங்க, கட்ச் கட்ச் குஜராத்ல இருக்கக்கூடிய கட்ச்னு சொல்லியிருந்தால. ஸோ தொலாவிரா, தொலாவிரா ஒரு அரப்பா நகரம். அரப்பா நகரம்னாலே குஜராத். ஓகேவா? குஜராத்ல தான் நிறைய நகரங்களை பத்தி சொன்னாங்க. ஸோ லாஸ்ட் பத்தி ஒரு முறை ரிவிஷன் பண்ணிட்டு வேகமா, ஸோ இம்பார்ட்டன்ட் தான் பண்ணிடலாமா?
ஸோ 31வது பாரு, ராணி கி வாவ், குஜராத்ல இருக்க ராணி, குஜராத்ல இருக்க ராஜா வந்தாலே எப்படி? ஸோ ராணி. அடுத்தது Gujarat the great Himalayan national park, Himachal Pradesh Himalayan வந்துருச்சு. இப்போ 33 கஞ்சன்ஜங்கா, சிக்கிடு கஞ்சா வச்சிருந்தா. அடுத்தது இது இவ்வளவு பெருசா இருக்கு, வேணாம் சண்டிகர். அடுத்தது ஆர்கியாலஜி நாலந்தா, நாலந்தானாலே பீகார், பீகார்ல historic city of Ahmedabad, Ahmedabad Gujarat. அடுத்தது இதுல மும்பைன்னு வந்திருக்கும், மும்பை குழுமங்கள் மும்பைன்னு வந்துச்சு, மும்பை மகாராஷ்டிரா. பிங்க் சிட்டி இளஞ்சிவப்பு நகரம்னாலே ராஜஸ்தான் ஜெய்ப்பூர். காகத்திய ருத்ரேஸ்வர டெம்பிள், காகத்திய வம்சம்னாலே தெலுங்கு வம்சம், ஸோ தெலுங்கானா, ஹைதராபாத். தொலாவிரா நரப்பானா குஜராத். ஓகேவா? ஸோ இந்த 40மே இப்போ படிச்சிருக்கீங்க. ஸோ 40மே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் தான், நல்லபடியாக படிச்சிருப்பீங்க நம்புறேன். ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜிக்கு வீடியோஸும் நல்லா பார்த்துருப்பீங்க. ஸோ நான் நிறைய வீடியோ போடுறேன், பாருங்க, தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய மனப்பாடம் பண்ணுங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்க. Thank you.